இல்ல தமையா ஓ தமையா என் தகப்பனின் சாயல் நீ அச்சகத்தான் ஒன்றுங்கே அற்பன்கள் பேர் தமக்காய் ஓ தமக்காய் தோழி தொலைந்தே போனாயே துணை தேடி போனாயே மனைவி ஓ காதலி நீ தாண்டா படியெல்லாம் நான் தாண்ட குமைந்துடுவாய் சாத்திரத்தின் சூட்சமங்கள் புரியும் வரை அவர் சொன்னவர் அதுக்கப்புறம் வரும் மகனே மகனே ஓ மகனே என் விந்திட்ட விதையே செடியே மரமே காடே மறுபிறப்பே மரண சௌகரியமே வாழ் மகளே என் மகளே என பிரிந்தும் நீ இன்பம் காண்பாயா இல்லை காதலித்த கணவனுக்குள் எனை தேடுவாயா நண்பாவோ நண்பா நீ செய்த நட்பெல்லாம் நான் செய்த அன்பின் பலன் இவ்விடமும் அவ்விதமே பகைவாவோ பகைவா உன் ஆடை எனும் நகந்தையுடன் எனது அம்மனத்தை கேலி செய்வாய் நீ உடுத்து நிற்கும் ஆடைகளே உனது அம்மனத்தின் விளம்பரங்கள் மதம் என்றும் குலம் என்றும் நீ வைத்த துணிக்கடைகள் நிர்மூலமாகிவிடும் நிர்வாணமே தங்கும் வாசகாவோ வாசகா சமகால சகவாசி வாசி புரிந்தால் பொன்னகைசை புதிரென்றால் உயர்த்து பிதத்தல் எனத் தோன்றின் பிழையும் திருத்து எனது கவி முனதும் தான் நாளை உன்வரியில் நான் தெரிவேன்